சீமான் அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வர்றது நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அதையும் தாண்டி சீமானுக்கு இன்னொரு நற்பேர் இருக்குது. அது என்ன பேர்னு கேட்டிங்கன்னா, திரள்நிதி திருடன் அப்படிங்கிற ஒரு பேர் தான் சீமானுக்கு பரவலாக பொருந்தக்கூடிய பேர். அதனால் சீமானை வந்து திரள்நிதி திருடன் அழைக்கிறதே சால பொருந்தும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கூற்றாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த திரள்நிதி திருடன் என்ன விதமான திருட்டு வேலையை செஞ்சுருக்கான் அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். நவம்பர் 27 அப்படின்னாலே அது மாவீரர் தினம்னு நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் அந்த தினத்தை கொண்டாடுறதுக்கு தொடக்க காலகட்டத்தில் மிகப்பெரிய எதிர்ப்பு இருந்துச்சு, அதுக்கு தடையும் இருந்துச்சு. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஈழத்தில் அந்த தனி ஈழம் வேணும் அப்படின்னு சொல்லி போராடி தன் இன்னுயிரை நீத்த அந்த போராளிகளோட நினைவு தினம் தான் இந்த மாவீரர் தினம். அந்த தினத்தை இங்கே கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய தடைகள்லாம் வந்து இந்திய அரசாங்கத்தால் விதிக்கப்பட்டிருந்துச்சு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலேயே தமிழ்நாட்டில் மாவீரர் தினத்தை அனுசரித்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கு மதிமுக தலைவர் வைகோ, மே 17 இயக்கத்தோட தலைவர் திருமுருகன் காந்தி, அதே மாதிரி சுப வீரபாண்டியன், கோவை ராமகிருஷ்ணன், கொளத்தூர் மணி, இன்னும் தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடிய பல கட்சிகள்லாம் இந்த மாவீரர் தினத்தை வந்து தொடர்ந்து அனுசரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அவங்க எல்லாம் அந்த மாவீரர் தினத்தை அனுசரிக்கும் போது யாருமே அந்த மாவீரர் தினத்தை கொண்டாடுறதுக்கு திரள் நிதி போட்டு அவங்க என்றைக்குமே அதை கொண்டாடினது கிடையாது. காரணம் என்னென்னு கேட்டால், அவங்களுக்கு அந்த தமிழ் தேசியத்து மேலே அவ்வளவு விருப்பமும் அதுக்கு மேலே உள்ள ஆர்வம் மரியாதையெல்லாம் இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, சீமான் அப்படிங்கிற ஒரு பரதேசி உள்ளே வந்துச்சு. அது நாம் தமிழர்னு ஒரு கட்சியை தொடங்கி அந்த கட்சியில் நாம் மட்டும்தான் ஒட்டுமொத்த ஈழத்துக்கான போராளிகள், நம்ம மட்டும்தான் என்ன பண்ண முடியும், தனி ஈழத்தை வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி இங்கே இருக்கக்கூடிய ஒன்றும் தெரியாத தம்பிகள்கிட்ட அப்படியே பொய்யும் ஆமக்கறி உடும்புக்கறி அப்படின்னு சொல்லி பல கதைகள்லாம் விட்டு அந்த பசங்களும் பாவம் என்னன்னே தெரியாமல் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அண்ணன் நல்லா கதை சொல்கிறாரு, அண்ணன் சொன்னால் உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இந்த தம்பிகளை வச்சு எப்படியாவது நம்ம நல்லா வாழ்ந்துக்கிறோன்ட்டு என்ன பண்ணிட்டான்னா, திரள் நிதி திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தான். அப்படி அவன் வந்து பல திட்டங்களை வந்து 1000, 500, 100, 200 அப்படின்னு கூட விடாமல் எல்லாத்தையும் வாங்கி வாங்கி அவனுடைய வாழ்க்கையை வளமாக்கிட்டு இருக்கான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த வெள்ளம் பாதிப்பு வந்துச்சு. அந்த காலகட்டத்தில் என்ன பண்ணோம்னா, திரள் நிதின்னு ஒரு நிதியை திரட்டி அதில் அவனுடைய மனைவிக்கு நல்ல ஒரு கார் வாங்கி கொடுத்தான். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இலங்கையில் ஒரு மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி வந்துச்சு. அந்த பொருளாதார நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு அந்த இலங்கைக்கு எல்லா நாடுகளும் என்ன பண்ணாங்க, நிதி கொடுத்து உதவுனாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்திங்கன்னா தமிழ்நாடு அரசு சார்பில் அவங்களுக்கு பல விதமான பொருட்கள்லாம் அனுப்பி வைக்கப்பட்டுச்சு, பணமும் கொடுத்தாங்க. அந்த காலகட்டத்தில் இந்த சீமான் என்ன பண்ணிட்டான்னா, நம்ம வந்து அவங்களுக்கு நிதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி திரள் நிதிங்கிற பேரில் நிறைய பணமும் கலெக்ட் பண்ணான். அதே மாதிரி பொருட்களும் கலெக்ட் பண்ணாங்க. அப்போ எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி டண்டன்னாக கொண்டு போய் சீமான்கிட்ட போய் கொடுத்தானுங்க. பணத்தையும் கொண்டு அந்த சீமான்கிட்ட கொண்டு கொடுத்தாங்க. ஆனால் அவன் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு அதை அங்கே இலங்கைக்கு அனுப்பவே இல்லை. அதையெல்லாம் விற்று இவனுக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா காசாக்கி இவனுங்களே வச்சுக்கிட்டானுங்க. அப்போ இவங்களோட அந்த தமிழ் தேசியம், அந்த தமிழ் தேசிய உணர்வு அப்படின்னா எப்படிப்பட்டதுன்னு நீங்களே பார்த்து புரிஞ்சுக்கங்க. காரணம் என்னென்னு கேட்டால், சீமானுக்கு தமிழ் தேசிய உணர்வுலாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவன் அந்த தமிழ் தேசியங்கிற பேரை வச்சுக்கிட்டு நல்லா வயிறு வளர்க்கக்கூடிய ஒரு வேலையை மட்டும்தான் செய்கிறான். அந்த வயிறு வளர்க்குறதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒன்றும் தெரியாத தம்பிகள் என்ன பண்ணுறாங்கன்னா தீனி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை தின்னுட்டு அந்த நாய் நல்லா குடிச்சிட்டு கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சேலத்தில் போய் இந்த சீமான் என்ன பண்ணியிருக்கான்னா 64,500 ரூபாய்க்கு குடிச்சிருக்கான். ஒரு ராத்திரியில் 64,500 ரூபாய்க்கு குடிச்சிருக்கான்னு சொன்னால் இவன் ஒரு கட்சி தலைமையிலிருந்து அந்த கட்சியை எப்படி வழி நடத்துவான் அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. அவன் அடுத்த நாள் போனதுக்கப்புறம் அந்த ஹோட்டலில் உள்ளவங்க 64,500 ரூபாய்க்கு சரக்கு வாங்கி குடிச்சிருக்காரு உங்கள் தலைவர், அந்த பில்லை கட்டுங்கன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அந்த தம்பிகள்கிட்ட போய் கொடுக்கும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, என்னப்பா இப்படியாப்பா ஒரு மனுஷன் குடிக்க முடியும், அது எத்தனை பேர் சேர்ந்துக்கு குடித்தா கூட இப்படி குடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க பதட்டம் அடைஞ்சு என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் காசை கலெக்ட் பண்ணி அதை கொண்டு போய் அந்த ஹோட்டலில் கொடுத்து அந்த கணக்கை செட்டில்மெண்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இன்னுமே இந்த கட்சியில் நம்ம இருந்தோம்னா அழிஞ்சு நாசமாக போயிடுவோம், அதனால் நம்ம இந்த கட்சியை விட்டு வெளியே போயிடுவோம்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, சேலத்தில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த கட்சியை விட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்போ அந்த சீமான் அப்படிங்கிற இந்த நபர் எதுக்காக வந்து இந்த கட்சியை வச்சுருக்கான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்மதி, தேன்மொழி, அதுக்கப்புறமா விஜயலட்சுமி, அப்புறமா கடைசியில் கயல்விழி இப்படின்னு சொல்லி இந்த பெண்களை இவங்களுக்கு வாழ்க்கை துணையாக ஏற்கிறேன் ஏற்கிறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரையும் ஏமாற்றி ஏமாற்றி என்ன பண்ணிட்டான்னா அவங்கள நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டான். அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கடைசியாக காளிமுத்து மகள் அந்த கயல்விழியை சொத்து பத்து இருக்குது அப்படிங்கிறனால கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அப்போ இவன்கிட்ட வந்து எந்த தமிழ் தேசிய உணர்வும் கிடையாது. இவனோட பார்வையில் பெண்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு போக பொருள், அவங்கள எப்படியாவது பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் அவனுடைய தலையாய நோக்கம். அதுலேயும் குறிப்பாக இந்த தம்பிகள்லாம் கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த பணத்திலேருந்து மாதம் மாதம் விஜயலட்சுமிக்கு 50,000 ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி இவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னால், அப்போ இவனோட அந்த பாலியல் அந்த இச்சைக்காக வேண்டியும் அந்த பாலியல் விருப்பத்துக்காக வேண்டியும் இங்கே இருக்கக்கூடிய தம்பிகள் கலெக்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த திரள் நிதியை இது மாதிரியான ஊதாரித்தனமான வேலைகளுக்கு இவன் பயன்படுத்துகிறான். அப்படிங்கும்போது தமிழ் தேசியம் அப்படிங்கிறது அங்கே பொய் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் வெளிப்படையாக தெரியும். ஆனாலும் இந்த தம்பிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, அன்னையே எப்படியாவது ஒரு நாளைக்கு மனம் மாறி சரியாக தமிழ் தேசியத்துக்காக போராடி என்ன பண்ணிடுவார், அதை முழுமையாக வாங்கி கொடுத்துருவார் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இவனால் ஒரே ஒரு வார்டு கவுன்சிலர் கூட ஜெயிக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் இவன் எப்படி தமிழ் தேசியம் வாங்கி கொடுப்பான் அப்படின்னு சொல்லி ஒரு காலகட்டத்தில் எல்லா தம்பியும் புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா, இவன் கூட இருந்தோம்னா நம்ம நாசமாக போயிடுவோம், ஆனால் இவன் மட்டும் நல்லா வந்துடுவான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, அப்படி அப்படியே வெளியே வர தொடங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதை நாம் தமிழர் அப்படிங்கிற இந்த கட்சி எதுக்கு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி ஆர்எஸ்எஸோட அஜெண்டாவை இங்கே வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்காகத்தான் இந்த நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சியே இருக்குது. அவன் என்ன பண்ணுறான்னா, ஆர்எஸ்எஸ் பிஜேபி வந்து சாதி அடிப்படையிலையும் மத அடிப்படையிலையும் பிரித்தாளக்கூடிய ஒரு வேலையை செய்யும். அந்த வேலையை வந்து நீங்கள் செய்ய வேண்டாம், அதை நான் செய்கிறேன், ஆனால் எனக்கு நீங்கள் பணத்தை கொடுத்துருங்க அப்படின்னு வாங்கிட்டு அதுக்காக உழைக்கக்கூடிய ஒரு அயோக்கியன் தான் யாருன்னு கேட்டால் இந்த சீமான். அப்போ இந்த சீமான் வந்து தமிழ் தேசியத்தை பற்றி இவனுக்கு எந்த கவலையும் கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, சீமான் பின்னாடி போகக்கூடிய ஒரு வேலையை நீங்களும் என்ன பண்ணிடுவீங்க, கைவிட்டுருவீங்க. அதனால் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக தமிழ் தேசியம் அப்படிங்கிறது சீமான் கையில் இல்லை, அது நம்மை போன்ற சாதாரண மக்கள் கையில் தான் இருக்குது. அதை நம்ம எப்படி போற்றணும், அதை எப்படி நம்ம வந்து பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிந்திச்சு செயல்படுவோம். அதனால் சீமானுக்கெல்லாம் திரள்நிதி கொடுக்கறத விட்டுட்டு வாழ்க்கையில் நல்லா இருக்கிறதுக்கு வழி ஏதாவது இருக்கான்னு பார்த்து அந்த வழியில் போய் உங்கள் வாழ்க்கையை வளமாக்குங்கள் என்று சொல்லி, இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் thadithaadikaranthadi யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.